சாமி வணக்கம். சாமி, நீங்க இவ்வளோ ருத்ராட்ச மாலை அஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, இவ்வளோ ருத்ராட்ச மாலை போட்டுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் போடுறீங்க?
அது வந்து எனக்கு தெரியாது ஐயா, சிவபெருமான் தான் கேட்கணும். இந்த ருத்ராட்சமும் இந்த விபூதியும் என் உடம்புல டெய்லி இருக்கணும். இல்லைன்னு வச்சுங்க நான் பணத்துக்கு சமம்.
சரிங்க ஐயா, இப்ப இந்த மாதிரி ருத்ராட்சம் போட்டிருந்தாதான் உங்களுக்கு சாமி வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்புறம் ஏன் போடுறீங்க?
இல்லை, எனக்கு அவரை வந்து சிவபெருமான் தான் கேட்கணும். ஆமா, காலையில ஏந்திரிச்ச உடனே ருத்ராட்ச மாட்டு விபூதி பூசு அப்படின்னு என்ன அறியாமலே அப்படியே எனக்குள்ளேயே அது உருவாகுது.
சிவபெருமான் தான் கேட்கணும்.
அது ஏன்னு தெரியல.
இப்போ நார்மலா எனக்கும் சரி, மக்கள் பார்வையிலும் சரி, இந்த ஆள் நான் இவ்வளவு மாலை போட்டுன்னு ஊரை ஏமாத்தின்னு சுத்தி நிக்கிறாரு அப்படின்னு தான் எல்லாம் நினைக்கிறாங்க.
சரி, நான் வந்து நேர்மையா இருக்கிறேனா இல்லை சிவனுக்கு பக்தியா இருக்கிறனான்னு என்னுடைய சிவபெருமானுக்கு தெரிஞ்சா போதும், மற்றவங்களுக்கு தெரியும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் வந்து சிவபெருமானுக்கிட்ட நேர்மையா இருக்கிறேன். அவரோட கொள்கையை அவர் எனக்கு என்ன வேலை வச்சாரோ அதை நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மற்றபடி மக்கள்லாம் என்னை பார்க்கணும், என்னை கையெடுத்து கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் போட்டுக்கல. எனக்கு பைத்தியம் சிவபெருமான் மேலேயும் பார்வதி மேலேயும் நந்திகேஸ்வரர் மேலேயும் எனக்கு பைத்தியம். இங்க பாருங்க, தேகமே செலுக்குது. அது என்னன்னு எனக்கு தெரியல. போன ஜென்மத்துல எனக்கு என்ன ஒரு இது கொடுத்தாங்களே தெரியல, இந்த ஜென்மத்துல எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்குறாங்க, நான் அனுபவிக்கிறேன். இன்னமும் போடணும்னு நான் இவ்வளவு போட்டுக்கு பாரு, தேகமே சிலுக்குது பாருங்க, பாருங்க சிலுக்குதா இல்லையான்னு பாருங்க, புரியுதுங்களா? அப்படியே உடம்பு பூரா போத்திக்கணும்னு எனக்கு ஆசை. இதெல்லாம் சிவபெருமானை தான் கேட்கணும். என்ன கேட்டு புரோஜனம் சொல்லுங்க.
சரிங்க ஐயா, உங்களுக்கு உடம்பு ஃபுல்லா போத்தீங்கன்னு ஆசை சொல்றீங்க.
சரி,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவன் மேல ஒரு பக்தியா இருக்கிறீங்க. ஆனா சிவபெருமான் இப்படி சொல்றாரா உங்களை இப்படி போட்டுன்னு வான்னு சொல்றாரா?
போட்டுட்டு வான்லாம் சொல்லல. அது வந்து என்னை அறியாமலே நீ போடுறான்னு உள் மனசு சொல்லுது. என்னை வந்து பாரு, இங்க இருக்கார் சிவபெருமான், உள்ளாரில இருந்து என்ன அவர் இயக்கிறாரு, புரியுதுங்களா? எங்க போனா எங்க போகணும் என்னன்ட்டு அவர் காலையில எனக்கெல்லாம் நிர்ணயிக்கிறாரு, சொல்லிடுறாரு. கனவு மூலமாவோ மற்றபடி தியானம் பண்ணிக்கிட்டு அந்த நேரமோ ஏதோ ஒன்று சொல்லுவாரு, நான் அது போல நடந்துக்கிறேன். புரியுதுங்களா ஐயா? இதுதான் உண்மை.
சரிங்க ஐயா, உங்க வீடியோ எல்லாம் பார்த்துருக்கிறேன் நான்.
சரி,
அதில் நீங்க சொல்றீங்களே சிவபெருமான் என்னை சாவ சொன்னா நான் இப்பயே செத்துருவேன் அப்படின்னு சொல்றீங்களே,
ஆமா ஆமா,
செத்துருவீங்களா? சிவபெருமான் சாவ சொன்னா இப்பயே நீங்க செத்துருவீங்க, உடனே செத்துருவீங்க.
உடனே இப்போ இதே இடத்துல.
அவர் சிவபெருமான் வந்து சாவ சொல்ல மாட்டாருன்னு சொல்லிட்டு தான் நீங்க இதை சொல்றீங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் அப்படிலாம் இல்லை.
அவர் நேரா வரமாட்டாரு, பேச மாட்டாரு.
வேணா அவர் அதாவது ஏதாவது ஒரு ரூபத்துல சொன்னாருன்னா அப்படியே அவர் கூப்பிட்டு போயிடுவார்.
ஆனா அது தப்பு தானே?
அது தப்பு தான், அது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல ஒத்துக்கிறேன்.
தப்பு தான்.
ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மேல எனக்கு ஏன் இதை நான் சொல்றேன்னாக்க அவ்வளோ பைத்தியம் எனக்கு சிவபெருமான் மேலேயும் உண்ணாமலை அம்மா மேலேயும். ஏன்னா இங்க இருக்கிறது வந்து சாதாரண சக்தி அல்ல, மிகப்பெரிய சக்தி. உலகம் பூரா இருந்து எங்க அப்பனை பார்க்கறதுக்கு வராங்க அண்ணாமலையார் உண்ணாமலையார். அவருடைய சக்தி எவ்வளவு பெருசுந்தாக்க பாருங்க, எல்லாம் வெள்ளைக்காரங்க தான் நிறைய பேர். காலையில இருந்து எவ்வளவு பேருக்கு வெள்ளைக்காரங்க பார்த்தேன். ஆந்திரா கர்நாடகா நிறைய பேர் வர்றாங்க. எல்லா அப்பாவுடைய மகிமை.
சரிங்க ஐயா, இப்ப அப்பாவோட மகிமை, சிவபெருமானோட மகிமை எல்லாம் சொல்றீங்க.
சரி.
இப்ப சில பேர் வந்து நான் போடுற வீடியோலயே கமெண்ட் பண்றாங்க, நானும் சுத்துறேன் ஒன்றும் கொடுக்க மாட்டாரு, நீங்க சுத்தத்துல முட்டா பசங்க வேஸ்ட் தான், சும்மா சுத்தி கிடக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க
ம். அதாவதுங்கய்யா, அதாவது நிறைய பேர் எண்ணி கம்மல் திட்டிக்காங்க. அதாவது மனசுக்குள்ளார எந்த ஒரு தீய எண்ணமும் இல்லாம, நேர்மையா போட்டி போறாம எதுவும் இல்லாம இந்த சிவபெருமானை வந்து கேட்டு பாருங்க, கொடுக்குறாரா இல்லையா. நான் அப்படிலாம் இருந்து எனக்கு கொடுக்கலன்னு சொல்லுங்க, இதெல்லாம் தூக்கி போட்டு நான் போயிடுறேன்.
ஐயா?
இந்த இந்த இதுக்கிட்டே நான் வரல. அதே மாதிரி கமெண்ட்ல என்னெல்லாம் திட்டுறானுங்க ஐயா. சரி, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா. எங்க அம்மாவெல்லாம் இழுத்து பேசுறானுங்க. எங்க அம்மாவுக்கு தே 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 பப்பம் கட்டுறானுங்க. நீங்க நான் வந்து எனக்கு சொந்த ஊர் வாழப்பாடி தான், வந்து பாருங்க. எங்க அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சி எல்லாம் எங்க அப்பா மாதிரியே தான் இருப்பாங்க. அதாவது நீங்களும் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்துருங்க. எங்க அம்மா வந்து தே பட்டம் கட்டுறீங்களா பரவாயில்லையா, என்னுடைய வார்த்தை உங்களுக்கு பிடிக்கல ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. தயவு செய்து என்னமே திட்டுறதோ கமெண்ட்ல திட்டுறதோ எதுவும் கொச்சை கொச்சையா பேசுறதோ, மனைவியெல்லாம் இழுத்து பேசுறீங்க, எங்க அக்கா தங்கச்சியெல்லாம் இழுத்து பேசுறீங்க, இதெல்லாம் பரவாயில்லையா, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் என்னை திட்டாதீங்க.
சரிங்க ஐயா, இப்போ உங்களை திட்டுறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம் சொல்லு. ம் சரி.
இப்போ அவங்க திட்டுறாங்க அப்படின்னா நீங்க வந்து வீடியோல பேசுனால திட்டுறாங்க, அது நீங்க பேசாம இருக்க வேண்டியது தானே?
ம் ஆ என்னால் பேசாத இருக்க முடியலையே. சிவபெருமான் பேச சொல்றாரு, நான் பேசுறேன். இந்த வார்த்தைகள்லாம் ஒவ்வொரு உச்சரிப்பும் நான் வந்து என்னுடைய உடம்புல இருந்து அப்படியே வருது. அவர் உச்சரிச்சு பேச சொல்றாரு, நான் பேசுறேன். எனக்கு கொடுத்த வேலையை நான் பார்த்து சிவனேன்னு சொல்லிட்டு போறேன். அதை வந்து பிடிக்காம ஒரு நான் அவங்கெல்லாம் நான் என்ன சொல்றது, யாரையும் எதுவும் திட்ட, நான் வந்து சிவனடியாரா இருந்துக்கிட்டு யாரையும் திட்டக்கூடாது. என்னை எதுவும் நீங்க திட்டாத இருந்தா போதும். அந்த நீங்க என்ன திட்டலை, என்னுடைய சிவபெருமானை நீங்க திட்டுறீங்க, அவ்வளவுதான். அவரும் உங்களை பார்த்துக்குவார். பார்த்துக்குவாருன்னா உங்களையும் நல்ல அறிவுரை சொல்லி நல்லா அந்த மாதிரி திட்டாத சொல்லுவார். யாருக்கும் என்னுடைய சிவபெருமானுக்கும் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டாரு, நல்லதுதான் செய்வார். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மாவும்.
சரிங்க ஐயா, இப்ப ருத்ராட்சம் பிடிச்சிருக்கு அணிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க, இவ்வளோ விபூதி அடிக்கிறீங்களே, எதுக்காக அடிக்கிறீங்க?
சரிங்க. ஆமா. விபூதியா? விபூதியிலே அப்படியே குளிக்கணும்னு நினைக்கிறேன்.
விபூதியிலே குளிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, விபூதி இல்லாத என்னால இருக்கவே முடியாது ஐயா. பாருங்க பாருங்க, பையில பாரு, 10 கிலோ 15 கிலோ வாங்கி வச்சிருக்கேன். விபூதி எல்லாம் உடம்பு பூரா இல்லாம என்னால இருக்க முடியல. அது ஏன்னு தெரியல, சிவபெருமானை தான் கேட்கணும்.
கேட்கணும்.
ஆமா,
சரி, இப்ப இவ்வளோ விபூதி அடிச்சிட்டு இருக்கீங்க, கண்ணு உள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விபூதி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இது வரலும் கிடையாது, இது வரலும் கிடையாது சாமி.
சரி, இனிமேட்டுக்கு ஆச்சுன்னா சிவபெருமான் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அடிச்சுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை குறை சொல்லுவீங்களா?
ஆகாது. இல்ல இல்ல இல்ல, ஆகாது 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 ஆகாது.
ஆவாது.
100% எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் சிவபெருமான் கொடுக்க மாட்டார். கெமிக்கல் போட்டதெல்லாம் நான் பூசிக்குவேன், மற்றபடி மாட்டு சாணத்தில் போட்டதெல்லாம் எல்லாம் பூசிக்கிறேன். இதுவரை எனக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே கிடையாது.
எல்லாம் அண்ணாமலையோட கருணை தான், உண்ணாமலையம்மோட கருணை தான்.
சரிங்க ஐயா. இப்ப நீங்க ருத்ராட்சம் போட்டுன்னு இந்த மாதிரி ஒரு ஆன்மீகவாதியா சிவனடியாரா எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இப்போதாங்க இந்த கொரோனாவில் இருந்தீங்கய்யா, 19ல இருந்தாங்க நான் இவ்வளோ ஒரு ஆர்வத்துக்கு வந்தேன். நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் யூடியூப்ல, நிறையா கடன் ஆகி போச்சு. என்னை வந்து அவர் கூப்பிட்டுட்டார், நான் இருக்கிற வாடான்னு எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டார், சிவபெருமான் வந்துட்டேன். இப்போ வந்து என்னை ஓஹோன்னு வச்சிருக்காரு.
சரிங்க ஐயா.
ம்
இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ருத்ராட்சம் போட்டுட்டு இருக்கீங்க, விபூதி அடிச்சிட்டு இருக்கீங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி, பல யுகங்களுக்கு முன்னாடி சில மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உள்ளத்தில் கோயில் கட்டி இடைவிடாது பூஜை செய்யும் இந்த மனிதனுக்கு எல்லாமே வெற்றி தான் சொல்லிட்டு.
சரி, ஆமாம்,
அப்ப நீங்க உள்ளத்திலே பூஜை பண்ணுங்க, எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருக்கீங்க?
நான் உள்ளத்துலேயும் பூஜை பண்ணிக்கிறேன். எனக்கு அப்பா இந்த உலகத்தையே சிவபெருமான் தாங்குறாரு. இது வந்து எல்லாம் சிவபெருமான் தான். அவரை நான் தாங்கணும்னு ஆசை எனக்கு, அதனால போட்டுக்கிறேன்.
சரிங்க ஐயா, சரிங்க.
இன்னமும் போட்டு இன்னும் ஒரு 50 மாலை போட்டு விடுங்க, நானும் போட்டுக்கிறேன். அப்படியே
50 மாலை வாங்கி கொடுத்தா போட்டுப்பீங்களா?
50 100 மாலை போட்டு விடணும். அப்படியே கீழே உட்காந்து படுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாம் போச்சு விட்டுப்போம்.
சரிங்க ஐயா, வாங்கி கொடுத்தா கண்டிப்பா போட்டுப்பீங்களா?
அவ்வளோ வெறி. கண்டிப்பாக ஒரு 100 மாலை நான் பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே உட்காந்துக்கிறேன், அப்படியே சமாதி ஆயிடுறேன்.
அப்ப நீங்க நவர முடியாது இடத்த விட்டு. நான் எந்த இடத்துல போடுறேனுமோ அந்த இடத்துல போட்டுக்கிறீங்க.
போட்டுக்கிறேன்,
அப்ப நான் வாங்கி கொடுப்பேன், நிஜமா போட்டுக்கணும்.
கண்டிப்பாக போட்டுக்கிறேன்.
ஏன்னா நான் என்பது நான் அல்ல, சிவபெருமான் என்கிட்ட வந்து வாங்கி கொடு அப்படின்னு எனக்கு சொன்னார்னா நான் வாங்கி உங்களுக்கு போட்டு விட்டுறேன்.
ம் ம் சரி சரி, கொடுங்க கொண்டு, கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுங்க.
சரிங்களா ஐயா? உங்ககிட்ட கேட்ட கேள்வி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நானா கேட்கல, நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றாங்க.
சரி, ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கும் வந்து பார்த்தா நிறைய பேட் கமெண்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதுலேருந்து நான் வந்து இந்த கேள்வியெல்லாம் முன்வைக்கிறேன்.
சரி
ஏன்னா நான் வந்து ஆன்மீகத்தை நம்புறேன், Tiruvannamalai யில் ஒரு சக்தி இருக்கிறது நம்புறேன், அண்ணாமலை இருக்கிறது உண்மைதான்.
சரிங்க ஐயா. ஆமாம் ஆமாம்.
இந்த கிரிவலம் சுத்தினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை நடக்குது அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும்.
ம் ஆமாம். சரி சரி.
ஏன்னா நம்ம Tiruvannamalai பிறந்து வளர்ந்து நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணுறோம் அப்படின்னும் போது நான் அதை உணர்ந்திருக்கிறேன்.
ம் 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 சரிங்க ஐயா.
நான் எத்தனையோ பேரை வந்து மகான்கள், சித்தர்கள், சிவனடியார்கள் எல்லாருமே நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன்.
ம் ம் ம்
அவங்க கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஞானம் வந்து எனக்கும் கிடைச்சிருக்குது.
சரி
சரிங்களா? அதனால Tiruvannamalai க்கு வந்தா எது கிடைக்குமோ கிடைக்காதோ எனக்கு தெரியாது.
சரி.
ஆனா வந்து ஒரு மன நிறைவு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை வந்து உணராம நிறைய பேர் இருக்காங்க. அதை உணர்ந்து தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரி. அதாவது
இந்த கேள்வி கேட்டேன்னு சொல்லிட்டு நீங்க எதாவது என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க மக்களே.
இல்லை இல்லை இல்லை. அதாவது
நான் வந்து என்னோட பார்வையிலேருந்து கேட்கல. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ போடும்போது அதுல இருந்து கமெண்ட் பண்றாங்க. அவங்களோட கேள்விகளை தொகுத்து நான் கேட்குற மாதிரி கேட்டேன். அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஓம் நமச்சிவாய. அதுக்கப்புறம் ஐயா ஏதோ சொல்ல போறாரா, அவர் கேட்டுக்கலாம். சொல்லுங்க ஐயா.
அதாவது முதல் முதல் அது கிரிவலம் வந்தது பார்வதி அம்மா தான், உண்ணாமலை அம்மா தான். அதுக்கு பிற்பாடு 63 நாயன்மார்கள் கிரிவலம் வந்தாங்க, 18 சித்தர்கள் கிரிவலம் வந்தாங்க. மற்றபடி இன்னும் நம்ம ரமண மகரிஷி பார்த்தாவே போதும், உள்ளார போய் அண்ணாமலையார் பார்க்கணும்லாம் இல்லை, அப்பாவே தான் சிவபெருமானா இருக்கார். ரமண மகரிஷின்னு நினைச்சா உங்க பாருங்க உடம்பே தேகமே சிலுக்குது. அவர்லாம் ஒரு புனிதம், இந்த இடத்துல புனிதமா சுத்தி போனவர். அதனால நான் என்ன சொல்லிக்கிறேன்னாக்க, எல்லா பக்தர்களுக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னாக்க, கிரிவலம் வாங்க, கோரிக்கையோட வராதிங்க.
நீங்க என்ன வேணும், எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு அந்த சிவபெருமானுக்கும் அந்த பார்வதிக்கும் தெரியும். நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை கிரிவலம் சுத்திட்டு வீட்டுக்கு போங்க. நீங்க என்ன நினைச்சு வந்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த குறிக்கோளோட கோரிக்கையோட வைக்காதீங்கன்னு நான் சொல்றேன். அப்படியே கேஷுவலாக வந்துட்டு போங்க, எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி மனசுல எந்த ஒரு தீய எண்ணங்களும் இல்லாம கெட்ட போட்டி போடாம இருந்து வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமா கொடுப்பாரு சிவபெருமான். புரியுதுங்களா? இந்த குழந்தைக்கு மனசு என்ன, குழந்தைக்கு மனசு எப்படி இருக்கு, அது குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா? அது போல பலாயிரம் கோடி இளைய மனசு இந்த சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும். நீங்க மனதுருகி நீ பாட்டு கேட்டுட்டு போக பாருங்க, அவங்க என்ன வேணுமோ எல்லாம் கொடுப்பாங்க. சிவபெருமான் கருணை உள்ளம் கொண்ட தெய்வம். அது யாரும் கோரிக்கையோட வராதீங்க, சரிங்களா? வந்து சுத்திட்டு போங்க. அவருடைய பிள்ளைகள் நம்மெல்லாம், அவங்க நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன தேவைன்ட்டு, அதை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஒரு சிலர் நிறைய பேர் சொல்றாங்க வரோம் கோரிக்கை நிறைவேறலையே, நிறைவேறும். சிவபெருமானை வந்து எடுத்த உடனே யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டார். அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் கொடுப்பார், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாரு. எந்த நேரத்தில் கொடுப்பாரோ அந்த நேரத்தில் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். அந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திங்க, சரிங்களா? அது நடக்கலாம் இருக்கலாம் எதுவும் சொல்லாதீங்க, நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். வாங்க Tiruvannamalai க்கு வாங்க. உலகத்துலேருந்து எங்கெங்கேயே இருந்து வெள்ளைக்காரங்களா வராங்க, சரிங்களா? எல்லா நாட்டுல இருந்து வராங்க. இன்னைக்கெல்லாம் எவ்வளோ வெள்ளைக்காரங்களை பார்த்துட்டேன் நான். வாங்க பயன் பெறுங்க. இங்க இருக்கிறது மிகக்கூடிய சக்தி, சாதாரண சக்தியில Tiruvannamalai மிகப்பெரிய சக்தி. வந்து பாருங்க. ஓம் நமச்சிவாயா. வேற
சரிங்கய்யா, உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உரையாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பானதாக இருந்துச்சு.
சரி
நீங்களும் மனசுல எதுவும் இல்லாம சொல்லிட்டீங்க.
சரி
ஓகே ஐயா, நன்றி. நம்ம அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.
சரி சரி
நன்றி, வணக்கம்.
நமச்சிவாயா.
எல்லாருக்கும் டாடா பாபாய். Dhanasekar official YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.